வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ராஜராஜனுக்கு ராஜேந்திரனுக்கு சிலை, பிரதமர் மோடி அறிவிப்பு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை நிறுவப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். ராஜேந்திர சோழனின் ஆயிரத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா, கங்கை கொண்ட சோழபுரத்தை கடந்த தொடங்கிய கட்டத் தொடங்கிய ஆறா ஆறாவது ஆண்டு விழா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் மீது படையெடுத்து சென்ற ஆயிரமாவது ஆண்டு நிறைவு விழா என முப்பெரும் விழா சோழர் கால கோயில்கள் கண்காட்சியுடன் புதன்கிழமை ஜூலை இருபத்தி மூணு மாலை தொடங்கியது. இந்த விழாவின் நிறைவு நாளான ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் narendramodi கலந்து கொண்டு பெருவுடையாரை தரிசனம் செய்து கோயில் வளாகம் மற்றும் புகைப்படம் கண்காட்சியை பார்வையிட்டார். பின்னர் நடைபெற்ற விழாவில் மாமன்னர் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தை வெளியிட்டார். தொடர்ந்து விழாவில் பேசிய பிரதமர், இளையராஜாவின் சிவபாடல்கள் மழை காலத்தில் பக்தி நிரம்பியதாக இருந்தது. காசியின் பிரதிபதி பிரதிநிதியான இந்த சிவகோஷ புல்லரிப்பை தருகிறது. நூற்றி நாற்பது கோடி மக்களின் நலனுக்காக இறைவன் சன்னதியில் வேண்டினேன். சோழர்கள் குறித்த கண்காட்சியை கண்டு பிரமித்து போனேன். ராஜராஜன், ராஜேந்திரன் இரு பெயர்கள் பாரதத்தின் அடையாளம். சிவனை வணங்குபவர்கள் சிவனிலேயே கரைந்து விடுகிறார்கள். பெருவுடையாரை வணங்க கிடைத்த வாய்ப்பு பெரும் பேறு. இலங்கை, மாலத்தீவு, தென்கிழக்கு ஆசியா வரை நீடித்திருந்த சோழ பேரரசு. பாரதத்தின் போர்க்கால பொற்காலங்களில் ஒன்று சோழ சாம்ராஜ்யம். ஜனநாயகத்தின் தாய் சோழ சோழராட்சி. பிரிட்டிஷார் அல்ல, ஜனநாயகத்தின் முன்னோடிகள் சோழர்களே. இன்று உலகம் பேசும் நீர் மேலாண்மைக்கு முன்னோடிகள் சோழர்கள். கங்கையின் மகத்துவத்தை உணர்ந்தவர்கள் ராஜேந்திரன். காவேரி கரைக்கு கங்கை கரையில் இருந்து வந்துள்ளேன். ராஜேந்திர சோழன் கங்கை நீரை கொண்டு வந்து பொன்னேரியில் நிரப்பினார். நான் காசியின் பிரதிநிதி. கங்கையின் மகன். காவிரி கரைக்கு கங்கை நீரை கொண்டு வந்திருக்கிறேன். காசியில் இருந்து கங்கை கரை இங்கு கங்கை நீரை எடுத்து வந்தது என் பெருமையாக உள்ளது எனக்கு பெருமையாக உள்ளது. உலகின் கட்டடவியல் அற்புதங்களில் ஒன்று கங்கை கொண்ட சோழ சோழீஸ்வரம். உலகம் முழுவதும் பேசும் நீர் மேலாண்மைக்கு சோழர்களே முன்னோடிகள்.
பண்பாட்டால் நாட்டை ஒருங்கிணைத்தவர்கள் சோழர்கள். இந்தியாவின் புதிய நாடாளுமன்றத்தில் தமிழ் மொழி ஒலித்தது. தமிழர் கலாசாரத்தோடு இணைந்த செங்கோல் நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்டது. சைவ பாரம்பரியத்தில் தமிழகம் முக்கிய மையமாக திகழ சோழர்களே காரணம். இன்றைய பாரதம் அதன் கடந்த கால வரலாறுகளால் பெருமிதம் கொள்கிறது. உலகில் நிலை நிலையில்லா தன்மை, வன்முறை, சுற்றுச்சூழல் என பல பிரச்னைகளால் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு தீர்வளிக்கும் பாதையாக சைவ சித்தாந்தம் இருக்கிறது. அன்பே சிவம் எப்போது எவ்வளவு தொலைநோக்கான பார்வை. அன்பே சிவம் என்றார் திருமூலர். இதையெல்லாம் கடைபிடித்தால் உலகில் சங்கடங்களுக்கு தீர்வு கிடைக்கும். திருமூலரின் வாழ்வில்தான் இன்றும் பயணித்திருக்கிறது இந்தியா. களவாடப்பட்ட கலைகள், சின்னங்களை மீட்டெடுப்போம் களவாடப்பட்ட கலைகள், சின்னங்களை மீட்டெடுப்போம். இதில் முப்பத்தாறு தமிழகத்தை சார்ந்தவை. ராஜேந்திரன் ராஜராஜ ராஜேந்திரன் சக்தி வாய்ந்த கடற்படையை வளர்த்தெடுத்தார்கள். சக்தி வாய்ந்த அக்கடற்படையை விஸ்தரித்தார் ராஜேந்திரன். பாரதத்தின் வலிமையை வெளிப்படுத்தியது ஆபரேஷன் சிந்தூர். நாடு முழுவதும் ஆபரேஷன் சிந்தூரை கொண்டாடுகிறார்கள். பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் பதிலடி எப்படி இருக்கும் என்பதற்கு ஆபரேஷன் சிந்தூர் உதாரணம். புதிய இந்தியாவுக்கு வரைபடம் தருகிறது சோழர் ராம்ராஜ்யம் சாம்ராஜ்யம். தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை அமைக்கப்படும். பெரும் அறிவிப்பை வெளியிட்டு முப்பெரும் விழாவில் பிரதமர் தனது உரையை நிறைவு செய்தார். விழாவில் மத்திய கலாசாரத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் ஷெகாவத், மத்திய இணை அமைச்சர் எல். முருகன், ஆளுநர் ரவி, தமிழக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர், தொல். திருமாவளவன் எம். பி., தமிழக பா. ஜ. தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.